வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த லெப்பாக்ஷி வந்ததுலேருந்து பிஞ்சு அது ஒரு சில ரெண்டு மூணு பாயிண்ட் அதில் வந்து ட்ராபேக்காக சொல்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. அதாவது கேன் கசக்குதானே, கசக்குது எல்லாருக்கும் சொல்லி சொல்லி இதாகி போச்சு. ஏன்னா புரோட்டீன் அதிகமாக அந்த கசக்க தான் செய்யும். சோயாபீனும் சரி இதுவும் சரி கசக்க தான் செய்யும். ஆனால் ஆயில் வந்து அது அந்த ஆயில் பர்பஸ்க்கு தான் வந்தது, சாப்பிட்றதுக்கு கிடையாது. அது சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இதுக்கு வாங்குறது இல்லை செய்யறது இல்லைன்னா ஆயில் கண்டென்ட் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் கசக்கானா என்ன கசக்குது. நானும் இந்த மில்லுங்கெல்லாம் போனால் அதை தான் சாப்பிட்டுன்னு இருப்பேன். சும்மா தானே அந்த இதெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கலகா மில்லு சரி கலகா விதைங்க பார்க்கணும் சரி, அந்த கலகா சாப்பிட்டுனே இருக்க தோணும். நான் இப்போ 18 12 சாப்பிட்டு தான் இருக்கேன். இன்னும் இதை விட மற்றதை விட கொஞ்சம் லைட்டாக தோற்பு இருக்கும். அது ரொம்ப கசக்குது கசக்குது. ஏன்னா அந்த வியாபாரி விலை குறைக்கணும்னா இதை கசக்குது கசக்குதுன்னு சொல்லிட்டான். நல்ல குவாலிட்டி தான். சரி, இது பிஞ்சு அதிகமாக வச்சுருக்குது, பிஞ்சு அதிகமாக இருக்குது வரல. என்னென்னா ஒரு செடி ஒரு நாய்க்கு சார் ஒரு 30 நிமிஷம் 31 நிமிஷம் இன்டர்வியூ, அதை நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா யாருமே அது மாதிரி செய்யலை. ஒருத்தர் கூட நான் இது வரைக்கும் கேள்விப்படி யாருமே அது மாதிரி செய்யலை. என்னன்னா 70வது நாளைக்கு மேலே அப்புறம் வேர்ப்ப இது வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, அந்த வேர் மூலயமா சத்து எடுக்காது. கடைசி வரைக்கும் சத்து வேணும். ஒரு செடி இது முத்துறது வரைக்கும் வேர்லேருந்து சத்து எடுக்கும். இல்லைன்னா போட்டு சேர்ந்து சாப்பாடு வேர்லேருந்து சத்து எடுக்கணும், தண்ணி எடுக்கணும், எல்லாமே இருந்தால் தான் அது கடைசியில் முத்தி பருப்பாகும். நல்லா பருப்போம், எந்த ஒரு விளைச்சலும் சரி. இப்போ இதில் என்னென்னா வேர்லேருந்து சத்து எடுக்காது, மேலே இலவழி ஓட்டமாக தான் கொடுக்கணும். 70வது நாளைக்கு மேலே, ஏன்னா ஆராய்ச்சி மூலம் தான் சொல்லியிருக்கு, 70வது நாளைக்கு மேலே மைக்ரோநியூட்ரன்ட் ஏதாவது ஒரு மைக்ரோநியூட்ரண்ட்டை வந்துட்டு, மைக்ரோநியூட்ரன்ட் என்ன இது சொல்கிறேன் இப்போது நெக்ஸ்ட் நான் சொல்கிறேன்னு சொல்லவே இல்லை. மைக்ரோநியூட்ரண்ட்டை ஒன்று ஸ்ப்ரே கொடுக்கணும். அதாவது ஒரு 3 ஸ்ப்ரே ஒரு நாளைக்கு கொடுத்தீங்களா, ஒரு 3 நாள் பொறுத்து 4வது நாள் ஸ்ப்ரே கொடுக்குற மெத்தட் இது. மூணு ஸ்ப்ரே கண்டினியூவாக கொடுத்துடணும். கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது இது 18 12. அடுத்ததாக 40 50 இப்போ அதிகமாக பிஞ்சு வச்சுட்டே போவோம். இதுவும் சரி, இந்த LPG 937 உளுந்து வந்தது. இந்த ஆராய்ச்சி புது புதுசாக கணிக்கும் போது என்னென்னா என்னோடய பெரிய ஒரு இதை வந்துட்டு பூ வச்சுட்டே போவோம். பிஞ்சு அந்த பூ வைக்கிற பூவெல்லாம் பிஞ்சு இறங்கினா இருக்கும். அதை நிறுத்தணும்னு என்ன பண்ணால் 50 60 நாள் ஒரு இனிபீட்டர் ஒன்று அடிக்கணும். இனிபீட்டர்னா என்ன, பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் நம்ம வீடியோ ஒன்று இருக்குன்னு போட்டிருக்கோம், அதை நீங்கள் போய் பார்க்கலாம். பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரில் ஆக்சின், சைட்டோகினின், ஜிப்ராலின் ஒரு 3 இது வளர்ச்சிக்கு, பூ காய் வைக்கிறதுக்கு இது எத்தாலும் வளர்ச்சிக்கு வந்து இந்த ஆக்சின் இது வேலை செய்யும். அது அப்சிக்சின் ஒன்று இருக்குது, அப்சிக்சின் அந்த பேர் வரல இங்கிலீஷில். இது வந்து என்ன பண்ணோன்னா இனிபீட்டர்னு வாங்குது. இது plant growth regulator, plant inhibitor. இதனோட வேலை என்ன ஆகும்னா, இப்போ மாம்பழம் வச்சுக்கலாம், நல்ல எக்ஸாம்பிளில் அந்த பூ வச்ச அப்புறம் இலங்கி வைக்காது. அந்த இடத்துல பூ வைக்கிறதுல இலை மேலே வராது. அதுக்கப்புறம் பூ அந்த சீசன் முடிஞ்ச அப்புறம் புது இலை வைக்கும் ஆச்சுங்களா. அப்போ அந்த வேலை ஏன் அது மாதிரி என்ன, இப்போ இலை வந்துட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்க, போட்டு வந்துட்டு என்ன ஆகும், இது இது இப்போ கனிகள் வந்து பழுக்காது, கனிகள் வந்து பெருசாகாது, இதாகாது. அது மூலியம் தான் வந்து போட்டு சிந்தல் வேர்லையும் சரி போகிறான்னு சொல்ல எல்லா சத்துக்களும் எடுத்து மாம்பழம் இல்லை எல்லா வகை இப்போ நெல் முதல் கொண்டு எல்லாமே வந்து செய்யணும். அப்போ என்ன ஆகும், அந்த வளர்ச்சி வந்துட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். எது இந்த இலைங்கெல்லாம் வந்துட்டே இருந்தால் என்ன ஆகும், அந்த இது பழுக்காது.
இது இப்போ பழம் பெருசாக, அதனால தான் அது இன்ஹிபிட்டர் நார்மலாக இதில் வந்துட்டுன்னா அது ஆட்டோமேட்டிக் நடக்கும். இப்போ இந்த ஹைப்ரிட் உண்டாகுனாங்க பாருங்கள், இந்த 18 12 சரி, LPG 936 இந்த மாதிரி அதிக விளைச்சலுக்கு உண்டாகும் போது இது பூ வச்சுட்டே இருந்து அந்த மரபணு மாற்றுறாங்க பாருங்கள், அதில் இந்த ஃபால்ட் வருது. அப்போ என்ன பண்ணணும், 50 60வது நாளில் ஒரு இன்ஹிபிட்டர் ஒன்று அடிக்கணும். அது வந்து அந்த ஜுனாகட் யூனிவர்சிட்டியில் அந்த சயின்டிஸ்ட் சொன்னார். நானும் எழுதி வந்து இந்த டைரியில் எங்கே எழுதுன்னு மறந்துட்டேன். இன்னொரு முறை எப்பாவது ஒரு சந்தர்ப்பம் சொல்லலாம், இன்னும் டைம் இருக்குது. இப்போ பயிர் பண்ணிங்கன்னா இது வந்து இது அந்த 60 50வது நாளுக்கு மேலே பூவை வந்து நிறுத்தணும். அதை வளர்ச்சி நிறுத்தினா தான் வந்துட்டு உங்களுக்கு வர்ற காயெல்லாம் முத்தி நார்மல் காயமே கனமாக இருக்கும். சத்துக்களும் அதிகமாக கொடுக்கணும். 70வது நாள் வந்து ஸ்ப்ரே கொடுக்கணும் எல்லா வேர்க்கடலைக்கும். நம்ம அந்த டிசிஜிஎஸ் அப்புறமா அந்த கிர்னாருக்கு 4 and 5 எல்லாத்துக்குமே வந்துட்டு மேலே ஸ்ப்ரே 70வது நாளில் கொடுத்தா தான் காயங்கள்லாம் நல்லா முத்தி ஷைனிங் நல்லா வரும். இதுதான் வந்துட்டு பேசிக். அந்த ஏன் வந்துட்டு பிஞ்சுகள் வச்சுட்டே போகுதுன்னா அந்த மரபணு மாற்றுனதில் இந்த ஃபால்ட் இருக்குது. நம்ம தான் ஒரு இனிபிட்டர் சொன்னார், அது நான் எங்கேயோ எழுதுனேன் வரல, இல்லை இன்னொரு முறை விசாரிச்சு சொல்கிறேன். ஒரு இனிபிட்டர் என்ன அடிக்கணும், அதை அடித்தா தான் பூவை எடுக்கிறது நிற்கும், எடுத்து அதுக்கு முன்னால் வந்த காய்கள்லாம் முத்த ஆரம்பிக்கும் ஆச்சுங்களா. அடுத்தது இப்போ இதுவும் விதை கிடைக்கும். இப்போ கேட்டிருக்காங்க, இந்த சீசனுக்கு கேட்டிருக்காங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. 18 12 கிடைக்கும். ஆனால் கிர்னார் 4 and 5 தான் நம்மகிட்ட இல்லை எங்கேயுமே. அந்த ஏன்னா நான் வந்து ப்ரொக்யூர் பண்ணதெல்லாம் வந்து அந்த நம்ம ஆந்திராவில் தான் அந்த நல்ல அந்த விதைங்களுக்குன்னு ஒன்று நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டுருவேன், விதைங்களுக்குன்னு கொடுக்குற இடம். இப்போ வந்து போன வருஷம் இந்த வருஷம் மழை இல்லாததுனால இந்த வருஷம் அந்த உற்பத்தி கம்மி, உற்பத்தி இல்லை. இனிமேல் மழை பெஞ்சு இந்த மழை சீசன் வந்து இவங்க போட்டு அதுக்கப்புறம் வந்தால் தான் இனிமேல் விதைகள் நல்ல தரமான விதைகள் கிடைக்குது. அதனால தான் அங்கே போயிருக்கு. இப்போல்லாம் கொஞ்சம் தீர்ந்துட்டோம். இந்த லெபாக்சி 18 பண்ணலாம் அங்கெல்லாம் ஒரு இதுவாக வந்துடுச்சு, நல்ல கனமாக இருக்குது, பெரு பெருசாக இருக்குது. நம்ம பக்கம் அந்த சிறுத்து போயினா மண் வாக அந்த மாதிரி நல்லா செம்மண் மேட்டுப்பாங்க பூமி, தண்ணி நிற்கிறது இல்லை, காய்ச்சலும் பாய்ச்சலும் போயிருக்கும். அடுத்தது இது கிடைக்கும், விதை கிடைக்கும். கிர்னார் கிடையாது. இதுவும் 18 12 வெஸ்டர்ன் 44 K6 இதுக்கு மட்டும் விதையும் கிடைக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து பார்த்து என்ன தான் சீசன் போய் எப்போ பாரு விதை விதை விதைங்கிறாங்க. என்ன சீசன் பிரகாரம் செய்து போகலாமா அப்படின்னு தெரில. இப்போ இந்த ஆடி பட்டத்துக்கு சரி, இது முன்னத்துக்கு சரி, விதை வேணுன்ற இந்த பதிரி லெப்பாக்சி 18 12 கிர்னார் கிடையாது. K6 கதிரி 6உம் இதுவும் கிடைக்கும் நம்ம. அடுத்தது இந்த கிர்னார் பற்றி, கிர்னார் என்னென்னா ஒரு 4 5 கேட்குறாங்க கிர்னார். நம்மக்கிட்ட சீடில் இப்போ தற்சமயம் வரும்போது சொல்லுவோம், ஏன்னா அந்த பக்கம் கிடையாது. அந்த கொடுத்த இடத்துல நல்லா 4 வந்து கிர்னார் 4 தான் நல்லா சொல்லியாச்சு. கிர்னார் 4 5 1 கேட்குறவங்கெல்லாம் கிர்னார் 5 1 கேட்டேன். ஏன்னா நம்ம யூடியூப்ஸ்லாம் மற்ற சேனல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அது ஒன்று ஒன்று புடிங்கி காட்டி இது கிர்னார் 5 கிர்னார் 5 போது என்ன ஆகுது, அந்த கிர்னார் 5 தான் கேட்குறான். போகிறதெல்லாம் கிர்னார் 4 தான் போயிருக்குது. ஏன்னா வாங்குறவங்களுக்கு அது வித்தியாசம் தெரியாது, விற்கிறவங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. நல்லா இலை வச்சு தான் வேறு ஒரு இதுவாக தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் நம்ம அதில் டீப்பாக போகல. கிர்னார் போட்டால் இது ரெண்டுமே வந்து என்ன ஆகும்னா அந்த மழையில் மாட்டோம். நீங்கள் அதை பார்த்து எனக்கு போன வருஷம்லாம் அது முன்ன வருஷம் போட்டவங்கெல்லாம் நல்லா மழையில் மாட்டிச்சு, அப்படியே மண்ணோட அந்த இதிலே போய் நஷ்டம் ஆகிடுச்சு போச்சு. அதனால் இந்த சீசனில் நீங்கள் யோசனை பண்ணி இந்த ரெண்டும் வந்துட்டு 144 வயசு, அதனால் இது போடணுமா வேணாம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மழையில் மாட்டோமா, மேட்டு பாங்கணுமா, பிடுங்கிறதுக்கு வந்துட்டு ஆள் பிடுங்க முடியுமா இல்லை அப்படியே போகுமான்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். 140 வயசு 10 நாள் ஜாஸ்தி தான் ஆகும் இந்த மழைக்காலம், அந்த குளிர்காலம்லாம், வெயில் காலம் தான் அதிகமாக வரும். அதனால் பாஸ் செய்யுங்க. அடுத்தது இன்னொரு ஆயில் சீடு இருக்குது. இது ரெண்டுமே ஆயில் சீடு. இன்னொன்று ஆயில் சீடு என்னன்னா G20. குஜராத்தில் இந்த குஜராத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் மாதிரி ஒரு இது வரும். நம்ம இந்தியா மேப் பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் மாதிரி ஒரு இது குஜராத் உள்ள சௌராஷ்டிரா அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பாதி குஜராத்துக்கு வந்தவங்க இது பக்கம் சௌராஷ்டிரானுவாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரே ரகம் தான், G20 மட்டும்தான் ஃபேமஸ். இவ்வளோ ஒரு பெரிய பெருசு ஏற்கனவே நம்ம ஸ்நாக்ஸில் காமிச்சிருந்தோம், நல்ல பெரிய சைஸ் G20 அதுதான் போயிட்டுருக்கு. என்றைக்குமே இதுக்கு விதைக்கு பஞ்சமே இல்லை. இன்றைக்கி 100 டன் வேணும், 200 டன், 300 டன் வேணும்னா ஒரு கிட்டத்தட்ட மில்லுங்க பௌத்திற்கு காயவே சேமிச்சுவாங்க. அது ஒரே ஒரு சீசன் தான் போடுவாங்க. எப்போ இந்த ஜூன் ஜூலையில் போடுவாங்க. செப்டம்பர் அக்டோபரில் வந்து அறுவடை பண்ணிவிடுவாங்க. இது இந்த நம்ம சௌராஷ்டிரா ஏரியாவில். அதுதான் G20ன்றது பெருசாக இருக்கும், இவ்வளோ இவ்வளோ பெருசு பருப்பு நல்லா. ஆனால் 1.5 அடி கேப் விடுவாங்க. நாலே ஊத்தில் செய்துட்டு அதுக்கிடையே ஒரு நாள் ஆழமாக வந்துட்டு செய்வாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கடலை, ஆயில் வந்து 50%க்கு மேலே தான் நல்லாயிருக்கும் வேர்க்கடலை. ஆனால் அது என்ன தெரியல, நம்ம பக்கம் அந்தளவுக்கு போகல. காயெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். ஜல்லடை வந்துட்டு 40 50 50 60 60 70ன்னு கொடுப்பாங்க. 60 70 தான் நம்ம பக்கம், 40 50ன்னா பெருசு. அதுக்கப்புறம் அது சின்னது. அந்த மூணாவது சைஸ் தான் நம்ம இடத்துல போட முடியும். போட்டால் வந்துட்டு ஆனால் காய் வர்றது வந்து எல்லா சைட்டும் வைக்கும். இப்போ இந்த கிர்னார்னாலாம் இப்போ தான் அறிமுகமாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் போகணும். ஏன்னா அந்த பக்கம் மழைன்றது இல்லைன்றதுனால என்னாச்சுன்னா அதனோட இது கொஞ்சம் நின்று போச்சு. நம்ம பக்கம் வர்றது அவ்வளோ குவாலிட்டியாக ஒன்று காணும். கொடுத்தவங்கெல்லாம் வந்து நம்ம போய் செக் பண்ணியெல்லாம் போட முடியாது. ஏன்னா நான் பார்த்து தான் கொடுக்குறது. ஆனால் G20 ஒரு அருமையான ஐட்டங்க. இந்த சீசனில் தான் போடுவாங்க. ஜூன் ஜூலையில் போட்டாங்கன்னா செப்டம்பர் அக்டோபருமே எடுத்துருவாங்க. 110 நாள் வயசு. காய்களும் நல்ல கொடி காய், கிட்டத்தட்ட 50-60 காய் வைக்குது. கொடி பெருசு நல்லா படர்ந்து வரும். அதாவது ஒரு முட்டிங்கால் வயசு வரும். 1.5 அடி கேப்பு மினிமம் விட்டாகணும். அது விட்டாவது ஏக்கருக்கு 25 கிலோ தான், அதுக்கு மேலே கிடையவே கிடையாது. அதான் நண்பர்களே, இது G20. யோசனை பண்ணுங்க. முடிஞ்ச இன்னும் சந்தர்ப்பம் கிடைச்சா போகலாம். ஏன்னா கிட்ட இல்லை, போயிட்டு பருப்பு எடுத்துன்னு வர முடியாது, வேர்க்கடலையும் எடுத்துன்னு வர முடியாது. ஒரு சிரமம் கொண்டு வந்து அந்த செய்கிறது அது ஒன்று. இது இந்த மூணும் வேர்க்கடலை இது. அதுக்கப்புறம் இந்த K6 ஒரு எவர் கிரீன், அதாவது இந்த வெஸ்டர்ன் 44 எப்படி நம்ம அந்த தஞ்சாவூர் இந்த பக்கம் பெரம்பலூர் அரியலூர் இந்த சைடெலாம் வெஸ்டர்ன் 44 இருக்கோ அந்த பக்கம் G7 போட்டிருக்காங்க. ஆனால் வெஸ்டர்ன் 44 தான் ஃபில் ஆகிருக்கு, G7 fill ஆகலை. அதே மாதிரி இந்த நம்ம கடலூர் விழுப்புரம் மாவட்டங்கள்லாம் G7 ஒன்று போகுது, நல்லா போயிட்டுருக்குது. இந்த இது வெள்ளைக்கடலை, இதுவும் வெள்ளை, இதெல்லாம் வெள்ளைக்கடலை தான். கதிரி 6 போது எல்லாம் லெபாக்சி கதிரி லெபாக்சின்னு நினச்சிட்டு இதை பயப்படுறாங்க. நான் பெரம்பலூர் பக்கம் கொடுத்துருக்கோம் இன்னொரு நம்ம அருள் மூலம் அவர் மூலயமா நல்லாவே வந்திருக்கு. போட்டவங்க மறுபடியும் வந்து டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம போடுறது பொறுத்து தான். ஏன்னா எவ்வளோ வெயில் இது இருந்தாலும் இது சமாளிச்சுன்னு வருது. இன்றைக்கும் ஆந்திராலையும் கர்நாடகாலெல்லாம் அந்த காய் வேர்க்கடலை பெல்ட்டில் நல்லா இன்றைக்கி நின்று ஆடுறது அந்த K6 மட்டும்தான். மற்ற ரகங்கள்லாம் அந்தளவுக்கு இல்லை. எப்படி இந்த வெஸ்டர்ன் 44 இந்த பக்கம் ஓடிட்டு தான் இருக்குது. வெள்ளை கடலை சின்ன இதே அதே மாதிரி தான் வெள்ளை கடலை இல்லை, அதே இந்த வெஸ்டர்ன் 44 சீடும் கிடைக்கும், K6 கிடைக்கும், 18 12 இந்த மூணும் கிடைக்கும். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் கொடுங்க. மிச்சம் வந்து 70வது நாள் கண்டிப்பாக நீங்கள் போடும்போது ஒரு மேலோட்டம் இது கொடுக்க வேண்டிய அவசியம். இன்னொரு மூணாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆச்சு 15 வருஷத்துக்கு முன்னே ஆகிப்போச்சு. இது வரைக்கும் அந்த நம்ம சிஸ்டம் பார்க்கல. ஆனால் நம்ம மகாராஷ்டிராவிலும் சரி, குஜராத்லையும் சரி, ஆந்திராவில் கூட கிடையாது. என்ன பண்ணாங்கன்னா வேர்க்கடலை இதுக்கு முன்னாடி நம்ம ஊர் பக்கம் பார்த்தீங்க பாத்தியும் போடுவாங்க, 8 அடி 9 அடி அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இப்போல்லாம் டிராக்டர் எவ்வளோ ஆகலாமோ அந்த அளவுக்கு தான் பாத்தியும் இருக்குது. அவ்வளோதான் போகிறோம். சீக்கிரம் ஏறி தண்ணி சீக்கிரம் ஏறிங்கணும். அதுக்கோசரம் அந்த இது இருக்குது பாருங்கள், ஒரு 6 அடி ஆகலான்னா இந்த இடத்துல வேர்க்கடலை நல்லா வரிசையாக போடுவாங்க. இந்த இதில் வந்து பாத்தி கரைங்களில் வந்துட்டு துவரை வைப்பாங்க அந்த காலத்தில். அந்த காலம் என்ன ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி போட்டு என்ன பண்ணுவாங்க, நவம்பர் அக்டோபர் நவம்பரில் அறுவடை ஆச்சுன்னா, அக்டோபர் நம்ம செப்டம்பர் அக்டோபர் அறுவடை ஆச்சுன்னா தை மாதம் இன்னும் அடுத்து ஒரு 3 மாதம் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கடுத்து வேறு என்ன செய்யலாம், மேட்டுப்பாங்கான பூமிகள்லாம் வேறு எதனா செய்யலாம் விட்டுலான்னா துவரையும் அதுக்கு ஈக்குவலாக இது கொடுக்கும். துவரையில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டினுடைய டீட்டில் வந்து இது வந்துட்டு 250 கிலோ தான். மகாராஷ்டிராவினுடைய துவரை, மத்திய பிரதேசம் இதெல்லாம் வந்து துவரையினுடைய ஹார்வெஸ்ட் வந்து 1500 கிலோ, 1.5 டன். நீங்கள் அந்த இன்ட்டு 60 போட்டிங்கன்னா எவ்வளோ வருது பார்த்துக்கங்க. 60 எந்த ஒரு இதுவும் செய்ய தேவையில்லை. ஆனால் அதில் ஒரு கட்டிங் ஒன்று இருக்குது, ட்ரிம்மிங் ஒன்று இருக்குது. அடுத்த வீடியோவில் அந்த ட்ரிம்மிங் பற்றியெல்லாம் அது ஒரு ஸ்ரீபாத தபோர்கரை அவங்க சீடங்கள்லாம் கண்டுபிடிச்சது. அதை அது என்ன ஏதுன்ற ஒரு இது அடுத்த வீடியோவில் போடுவோம். அதனால் துவரை மறக்காமல் இப்போ ஏன் சொல்கிறேன், நெக்ஸ்ட்டு அந்த துவரனுடைய ரகங்கள் என்னென்னன்ற துவரை தனியாக போடுவோம், அது ட்ரிம்மிங்கெல்லாம் தனியாக போடுவோம். ஒரு அடுத்த வீடியோ போடுவோம். துவரை மறக்காமல் மனசில் எதுக்கே வச்சிங்கன்னா, 2 போகன்றது ஒரு போகம் போட்டுறீங்க, இதை ட்ரிம்மிங் பண்ணு. ட்ரிம்மிங் பண்ணிட்டு இது 9 அடி இருந்ததுன்னா ரெண்டுமே இது மாதிரி மூர்த்திக்கும், அது இந்த வயலே தெரியாது. அந்த மாதிரி மூர்த்திட்டு நல்ல ஒரு ரகங்கள்லாம் வந்துருக்கு, கொடுக்குற ரகங்கள்லாம். ஏன் வேணால் துவரம் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாட்டில் எப்படி அரிசியோ இதில் வந்துட்டு துவரை ஃபஸ்ட்டு துவரையும் உளுந்தும் ரெண்டுமே வந்து நம்மளுக்கு ஒரு முக்கியமானது. சேலுன்றது ஒரு சிரமமே இல்லை. ஆனால் அந்த உற்பத்தி வந்து சுத்தமாக காணும். துவரை அந்த விளைச்சல் எங்கேயும் பார்க்க முடியல. ஜனங்க என்னென்னா நவம்பர் வரைக்கும் அறுத்துறாங்க, அப்புறம் வேறு எதனா ஒரு இதில் ஓடுறாங்களே ஒழிய நம்மளுக்கு எந்த செலவுமே தேவையில்லை. ஒரு வாட்டி விதைச்சிட்றேன் இல்லைங்களா, அதுவே மூடிட்டு நிற்கும். நல்ல ஒரு வருமானம் கொடுக்கும், நல்ல ஒரு தீவனம் கூட. இது அது எப்படி அதை ட்ரிம்மிங் பண்ணுறது அடுத்த வீடியோவில் பார்க்கணும். இதான் வந்து இது வேணுன்றவங்க K6 கதிரி 6உம் லெபாக்ஷி, அப்புறமா நம்ம கிர்னார் கிடையாது, வெஸ்டர்ன் 45, இந்த 3 சீடும் கிடைக்கும். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் கொடுங்க. ஒரு ஒரு வாரம் அது கொடுத்துட்டே வாங்க. நிறைய வந்து ரேட்டு வந்துட்டு அந்த வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்றேன். நிறைய விசாரிக்கிறாங்களோ என்னென்னா, இந்த சேனல் வந்து இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி ஆகிட்டு விற்கிறவங்கெல்லாம் முதல்ல வாங்குறானே ரேட் என்ன, ஏன்னா அவங்க விற்கிறதுக்கு அந்த மாதிரி போயிடுச்சு நம்ம சேனல்லாம். சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு நல்லது நடந்தால் சரி. நன்றி. நம்மளே அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோ என்ன பண்ணால் எப்படி அந்த ட்ரிம்மிங் பண்ணுறது, காய்கறிகளுக்கு ட்ரிம்மிங் மட்டும் எப்படி அதிக விளைச்சல் ட்ரிம்மிங் முறையில்ன்ற அதை பற்றி இந்த வீடியோ பார்ப்போம். நன்றி. அடுத்த வீடியோ.